இது நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு காலையில நீங்க நியூஸ்ல பாத்திருப்பீங்க, ஆந்திராவுல நீங்க வேற ஒரு நியூஸ் நினைச்சிருக்கிறீங்க. நான் ஆந்திராவுல பவன் கல்யாண் ஒருத்தர் வர்ணாசிரம தர்மத்தை பாதுகாக்கிறதுக்குன்னு தனியா ஒரு படையை கட்டியிருக்கிறாரு. அது அது நடந்துகிட்டு இருக்கும் போதே தமிழ்நாட்டில் இன்றைக்கு கருஞ்சட்டைகள் அதற்கு எதிராக பெருந்திரளாக திரண்டிருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. ரெண்டு பிரச்சனை நம்ம பேசுவோம். இப்ப சமீபத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை? லட்டு பிரச்சனை வந்துச்சு இல்லையா? திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பை கலந்துட்டாங்கன்னு ஒரு பொருளையை கிளப்பி ஒரு பெரும் பஞ்சாயத்தை கூட்டினாங்க. அப்போ நான் ஒரு கேள்வி எழுப்பினேன், திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டிருந்தால் எது வர்ணாசிரமங்கிறதுக்கு சொல்றேன், எது வர்ணாசிரமோ சூத்திர ஹிந்துவாக அவன் யாரை பார்க்கிறான், அவன் யாருங்கிறதுக்கான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? உள்ளபடியே லட்டுல மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டிருந்தா என்னுடைய தனிப்பட்ட பார்வை, என் தனிப்பட்ட பார்வையில அது கண்டிக்கத்தக்கது. சரி, அது ஏற்புடையது அல்ல. ஏன்னா வெங்கடாஜலபதி வெஜிடேரியன் சாமி அப்படி வச்சுப்போம். அப்போ ஒரு வெஜிடேரியன் சாமிக்கு நான் வெஜிடேரியனை படைச்சது தப்பு அப்படின்னு சொல்லி படைக்கல, படைச்சதாக ஒரு பொருளையை கிளப்பி பிரச்சனை பண்ணிட்டான். அதை இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்ற முடிந்தது அப்படின்னு சொன்னா, வெஜிடேரியன் சாமிக்கு நான் வெஜிடேரியன் படைச்சது தப்புன்னு சொன்னா, எங்க ஊர்ல சொடலமாடனுக்கு ஐயனாருக்கும் சாப்பாடே நான் வெஜிடேரியன் தான், கிடாவும் கோழிக்கறியும் தான். ஒரு அம்மையார் இருந்தாங்க இல்லையா, வாழ்ந்து மறைந்து விட்டார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஒரே நாள் ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. இப்ப நான் வெஜிடேரியன் சாமிக்கு நான் வெஜிடேரியன் படைக்கக்கூடாது, நாளையில இருந்து சக்கரை பொங்கலும் புளியோதரையும் தான் படைக்கணும்னு அந்த அம்மா சொன்னப்ப ஹிந்துக்களின் பாதுகாவலர்லாம் எங்கடா போய் ஒளிஞ்சிருந்தீங்க இல்லையா? இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி சூத்திர ஹிந்து எல்லாம் இந்து இல்லைன்னு தள்ளி விட்டுருங்க, பிரச்சனை இல்ல. நீங்க மூணு பர்சன்டேஜ் மட்டும் ஹிந்துன்னு சொல்லிக்க, பிரச்சனை இல்ல. யாரெல்லாம் கோயில்ல ஆடு கோழி வெட்டுறானோ இந்த மாதிரி இருக்கானோ அவன்லாம் ஹிந்து இல்லைன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. இப்ப நாம பேசுறது கருப்பு சட்டைகளுக்கு கடவுள் இல்லை என்று சொன்னாலும் இவனுக்கான உரிமையும் சேர்த்து யார் பேசிக்கிட்டு இருக்கோம்? நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த உண்மையை இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பேசினார்ல தோழர், இனமான உணர்வு இல்லாத தண்டச்சோறு அப்படின்னு சொல்லி திட்டினார், உரிமையோட திட்டினாரு. எந்த உணர்வும் இல்லாத சூத்திர ஹிந்துக்களுக்கும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப யாரு ஹிந்துக்களின் பாதுகாவலர் ஆயிட்டா பாருங்க, கோயிலுக்குள்ள வராதேன்னு ஒருத்தன் நிப்பாட்டினான், நிப்பாட்டினவன் ஹிந்துக்களின் பாதுகாவலர் ஆயிட்டான். ஏன்டா இவங்கெல்லாம் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு பெரியார் கேட்டாரு. அதன் பிறகு பெரியாரையும் பெருந்தொண்டர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஏன்டா இவெல்லாம் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு கேட்ட நம்மளை ஹிந்து விரோதிங்க, கோயிலுக்குள்ள இவெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னவன் ஹிந்துக்களின் பாதுகாவலர் ஆயிட்டான். இது என்ன கான்செப்ட் இல்லையா? ரொம்ப சிம்பிளா யோசிச்சு பாருங்க. நாம தான் அவனை கோயிலுக்குள்ள கூட்டு போகணும்னு சொன்னோம், வரக்கூடாதுங்கிறான்.
வந்தா தீட்டாயிரும்னு சொன்னான். ஏன் தீட்டாயிரும்னு தானே நம்ம கேட்டோம். பெரியார் அப்படித்தானே கேட்டாரு. அவருக்கு கடவுள் இல்லைன்னாலும் அவர் இவங்க கடவுள் நம்பிக்கையை மதிச்சார்ல. இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டு இருக்கு. நான் ரெண்டு உதாரணம் சொல்றேன். நம்ம ஹெச் ராஜான்னு ஒரு சயின்டிஸ்ட் இருக்கிறாரு. அவர் அவர் சமீபத்துல ஒரு பேட்டி வைரல் ஆச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. சிதம்பரம் நடராஜர் கோயில்ல தீட்சிதர்கள்லாம் கிரிக்கெட் விளையாடுறான் உள்ள. அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. நம்ம விடுதலை சிறுத்தைகள் தோழர் போய் அதை படம் எடுத்து, ஏண்டா கோயிலுக்குள்ள கிரிக்கெட் விளையாடுறே, இது என்ன கிரிக்கெட் மைதானமாடான்னு கேட்டார். அதை பத்தி ஹெச் ராஜாட்ட செய்தியாளர்கள் கேட்கிறாங்க. ஹெச் ராஜா சொல்றாரு, விளையாடட்டுமே, என்ன தப்புங்கிறேன். அவ என்ன கருவறைக்குள்ளேயா விளையாண்டா? கருவறைக்குள்ளேயும் விளையாண்டா, அது வேற விளையாட்டு, அதை விட்டுருங்க, அது வீடியோ எல்லாம் வந்திருக்குது, நம்ம அதை இங்க பேச வேண்டாம். கருவறைக்குள்ளேயா கிரிக்கெட் விளையாண்டா, கோயிலுக்குள்ள தானே விளையாண்டான்ட்டாரு. யாரு? ஹெச் ராஜா. இப்ப நம்ம பயலுக்கெல்லாம் புடிச்சிட்டான். சரிறாங்க வா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல அந்த மண்டபத்துக்குள்ள கோயிலுக்குள்ள கடை வச்சிருக்கிறாங்க. கடை வச்சிருக்கிறது யாரு? ஹிந்து. கோயிலுக்குள்ள வர்றது யாரு? ஹிந்து. கோயிலு ஹிந்து கோயிலு, கடை வச்சிருக்கிறவன் ஹிந்து, சாமி கும்பிட வர்றவன் ஹிந்து, அங்க வந்து வளையலு பொட்டு மஞ்சள் வாங்குறவன் ஹிந்து. இப்ப ஹெச் ராஜா என்ன சொன்னாரு? கோயிலின் புனிதத்தை கெடுக்கிறீர்கள், கோயிலுக்குள்ள கடை வைக்கலாமான்னு கேட்டார். ஏன்னா கடை வச்சிருக்கிறவன் சூத்திர ஹிந்து, அதனால கடையை காலி பண்ணுங்கிறாரு. கிரிக்கெட் விளையாண்டவன்லாம் தீட்சித ஹிந்து, பார்ப்பன ஹிந்து, அதனால விளையாண்டா என்ன தப்புங்கிறாரு. நீங்க திருப்பியும் புரிந்து கொள்ளுங்கள், இறை நம்பிக்கையுள்ள ஹிந்துக்களே, ஆங்காங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஹிந்துக்களே, உங்கள் உரிமைகளுக்காகவும் சேர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் திராவிடர் கழகம். உங்கள் உரிமைகளுக்காகவும் சேர்ந்து போராடக்கூடியவர்கள் கருஞ்சட்டைக்காரர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் இல்லை என்பது அவர்களுடைய அறிவியல் பார்வை. ஆனா கடவுள் இருக்குன்னு நம்புற உன்னுடைய உரிமையை பாதுகாக்க போராடியதும் யார்தான்? இந்த கருப்பு சட்டைகள் என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். சமீபத்துல ரெண்டு மூணு வீடியோ நீங்க வந்து வைரல் ஆச்சு யூடியூப்ஸ்ல, நீங்க பார்த்திருப்பீங்க. எவனுக்குமே அது ஏன் அவ்வளவு கோபம் வரலன்னு தெரியல. அதுல ஒருத்தர் சொன்னாரு, இப்ப தமிழ்நாடு காவல்துறை கைதே பண்ணுச்சு ஒருத்தரை. இன்னொருத்தர் பேசினாரு என்கிட்ட, அவர் தான் கைது பண்ணாங்க. நான் மதுரையில போகும்போது அங்க ஒரு அவர் சொன்ன வார்த்தை, அவர் கொச்சையா சொன்ன வார்த்தை, நம்ம அப்படி பயன்படுத்த மாட்டோம், அவர் பயன்படுத்தின வார்த்தையை அப்படியே பயன்படுத்துறேன். ஒரு வண்ணா அப்படிங்கிறாரு. ஆஹ் ஒரு வண்ணா, அவன் வந்து துணி வெளுப்பான். அவர் சொல்றாரு, என் வார்த்தை இல்ல அவர் வார்த்தை. அவன் பையனுக்கு, அவன் இவன் தான் பேசுறாரு, ஓ அவர்னு கூட சொல்ல, அவன் பையனுக்கு வேலை கேட்டு என்கிட்ட வந்தான். நான் சொன்னேன், எதுக்குடா உனக்கு இந்த வேலை, உன் குலத்தொழிலையே செய்யு, இந்தியால மட்டும்தான்டா இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, குலத்தொழிலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை இருக்குது, நீ எதுக்கு பிஏ படிச்ச உன் பையனுக்கு என்கிட்ட வேலை கேட்டு வர்றேன்னு சொன்ன அவனை நீ நம்புற. ஏன்டா பிஏ படிச்சவன் அவங்க அப்பா வேலையை தான் செய்யணுமாடா, அவங்க தாத்தா வேலையை தான் செய்யணுமாடா, செருப்பு தான் தைக்கணுமா, சலவை தொழில் தான் செய்யணுமா, குடும்ப தொழில் தான் செய்யணுமா, அவங்க வேலைக்கு போக கூடாதான்னு சொல்லி போராடி இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்து அவர்களுக்கான வாழ்வாதார உரிமையை பெற்றுக் கொடுத்து அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்த கருப்பு சட்டைகளை நீ ஹிந்தி விரோதின்னு சொன்னேன்னா நான் இப்படி சொல்லி முடிச்சிடறேன், இந்த அரங்குல சொல்லுமான்னு எனக்கு தெரியல, இப்படி சொல்லி முடிக்கிறேன். நீ நம்புற கடவுளால கூட உன்னைய காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.